காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அந்த பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்களை செஞ்சாலே நம்ம உடலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், நீண்ட ஆயுள் நம்ம உயிரோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் சொல்லுது. இப்போ சில பேருக்கு வந்து அடிக்கடி உடலில் வந்து நோய் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வந்து வாயு தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த குளிர்ந்த நீரை குடித்தா என்ன ஆகும் அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் வந்து அதிகமாயிடுமா. எப்பெல்லாம் நம்ம ஈரக்கால்களோட இருக்கிறது வந்து நம்ம உடலுக்கு வந்து நன்மையை தரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இருமல் நிறையா இருக்கும், அதே மாதிரி நுரையீரலில் வந்து பாதிப்பு இருக்கும். இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க தொடர்ந்து பலா இலையில சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பெறுவாங்களாம். இந்த புத்தகத்தில் இதே மாதிரி 101 வழிகள் வந்து உடல் ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்காரு. வணக்கம், silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். நிறைய விஷயங்களுக்காக நம்ம செலவு பண்ணுவோம் உடல் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அந்த பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்களை செஞ்சாலே நம்ம உடலை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், நீண்ட ஆயுள் நம்ம உயிரோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் சொல்லுது. அந்த புத்தகத்தோட பேர் நீண்ட ஆயுளுக்கு 101 வழிகள். சித்த மருத்துவர் திரு VM Jayabalan அவர்களால் எழுதப்பட்டது இந்த புத்தகம். இந்த புத்தகம் ஆங்கிலத்திலையும் வெளிவந்திருக்கு. Validate your score to a healthy life அப்படின்ற பேரில். சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, தூங்குறது, இந்த 3 விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மட்டும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போது வெயில் காலம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ நம்ம வந்து குளிர்ந்த தண்ணீரை வந்து நம்ம எல்லாருமே விரும்பி குடிப்போம். அப்படி எல்லாருமே அந்த குளிர்ந்த நீரை வந்து குடிக்கலாமா அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. இப்போ சில பேருக்கு வந்து அடிக்கடி உடலில் வந்து நோய் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு வந்து கை கால் குடைச்சல், குமட்டல், வாந்தி இதெல்லாம் ரொம்ப இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து வாயு தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து குளிர்ந்த நீரை குடிக்கவே கூடாதான். அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து ரொம்ப பலம் இல்லாமல் இயல்புலையே அப்படி இருப்பாங்க. கபம் அதிகமாக இருக்கும் சிலருக்கு. இவங்களும் வந்து இந்த குளிர்ந்த நீரை குடிக்கக்கூடாதான். இப்படி இவங்கெல்லாம் இந்த குளிர்ந்த நீரை குடித்தா என்ன ஆகும் அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் வந்து அதிகமாயிடுமா. இது மூணு அதிகமாகிறதுனால ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு இருக்கிற இவங்களுடைய உடல் வந்து இன்னும் அதிகமாக நோய்வாய்ப்படுமா. ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு இவங்க எப்பயுமே குளிர்ந்த நீரை வந்து குடிக்கிறத தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது, எப்பெல்லாம் நம்ம ஈரக்கால்களோட இருக்கிறது வந்து நம்ம உடலுக்கு வந்து நன்மையை தரும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நம்ம உடலில் இருக்க எல்லா உறுப்புகளோட முடிச்சு எல்லாமே வந்து நம்மளுடைய காலில் அந்த மணிக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கீழே வந்து எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கான். அப்படி எல்லாம் ஜாயின் ஆகிற இடமான அந்த பாதத்தை நம்ம அடிக்கடி வந்து கழுவுறோம். அப்படி கழுவும் போது வந்து நம்ம ஒரு கால் மேலே இன்னொரு காலை வச்சு தேய்ச்சி கழுவணுமா. அப்படி நம்ம கால்களை கழுவிட்டு வரும்போது அந்த ஈரக்கால்களோட நம்ம வந்து சாப்பிட்றது வந்து நமக்கு ரொம்ப நல்லதான். அதே நேரத்தில் அந்த ஈரக்கால்களோட நம்ம தூங்குறதுக்கு போகக்கூடாதான். இப்படி தொடர்ந்து நம்ம ஈரக்கால்களோட நம்ம சாப்பிட்டு பழகணும் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது நம்ம எல்லாருமே வந்து வீட்டில் தட்டில் சாப்பிடுவோம். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது போனால் வாழை இலையில சாப்பிட்டு நம்ம பழகியிருப்போம். பலா இலையில சாப்பிட்றது வந்து ரொம்ப நமக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சிலர் வந்து சின்ன வயசுலேருந்தே உடல் தேறாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எலும்புல வலி இருக்கும், குனிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குனிய முடியாது, இருமல் நிறையா இருக்கும், அதே மாதிரி நுரையீரலில் வந்து பாதிப்பு இருக்கும். இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க தொடர்ந்து பலா இலையில சாப்பிட்டுட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பெறுவாங்களாம். இப்போ பல வருடங்களாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால ஏற்பட்ட வாயு தொல்லை, அஜீரணம், வாந்தி இதெல்லாம் வந்து நம்ம பலா இலையில சாப்பிடும்போது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியத்துக்கு வரும். அப்படி பலா இலையில சாப்பிட்டா இந்த நோய்கள்லாம் தீரும் அப்படின்னு நம்பி யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து சீக்கிரமே குணமளிக்குமா. அதனால தான் அந்த காலத்தில் வந்து முக்கணிகளான மா, பலா, வாழை இதில் வந்து பலாவை நடுவில் சாப்பிட வச்சு, அதாவது நீதிபதி மாதிரி மதித்து அப்படி வந்து வச்சுருக்காங்களாம். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த பலா இலையில சாப்பிட்டு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் இதே மாதிரி 101 வழிகள் வந்து உடல் ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும், அதுவும் எந்த செலவும் இல்லாமல் என்னுடைய அன்றாட பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டே நான் வந்து என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நான் மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயம் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.